நீங்கள் தூங்கும்போது காண்பதல்ல கனவு, உங்களை தூங்க விடாமல் எது செய்கிறதோ அதுதான் உங்கள் கனவு என்று அப்துல்கலாம் சொன்னார். அவர் சொன்ன சொல்லை செயலாக மாற்றிக்கொண்டிருப்பவர்களை பற்றின பதிவை தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம். இது மக்கள் ஊடக மையத்தின் சொல்லல்ல செயல். இந்தியாவின் எதிர்காலம் இளைஞர்கள் கையில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணமாக முகமது ஜெயலானியை சொல்லலாம். ஸோ இவர் வந்து ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராகவும் இளம் தொழிலதிபராகவும் பன்முக சிந்தனையாளராகவும் இருக்கார். இவர் தன்னுடைய படிப்புக்கு பிறகு இவர் தேர்ந்தெடுத்த தொழில் என்ன, அந்த தொழில் மூலமாக இவர் என்ன சாதிச்சிட்ருக்காரு, இவருடைய சமூக சிந்தனைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவாக பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் முகமது ஜெயிலானி. நான் ஏஷியன் ரூஃபிங் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து என்னுடைய கல்லூரி படிப்பை முடித்தேன். B E mechanical engineering Dhanalakshmi Srinivasan காலேஜில் முடித்தேன். முடிச்சதுக்கு பின்னாடி சரி என்ன ஒரு தனியாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறது கல்லூரி படிக்கிற காலத்திலிருந்தே மிகுந்த ஆர்வமாக தான் இருந்தது எனக்கு. ஸோ கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போது வந்து இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் ரூஃபிங் ஷீட்ஸுக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஒரு ரிசர்ச் மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் ஷீட்ஸ் அப்படின்னு அதுதான் யூஸ் பண்ணுவாங்க அந்த ரூஃபிங்க்கு, நம்ம வீட்டு முன்னாடி கார் ஷெட்டுக்கு, அதுக்கெல்லாம் வந்து அந்த காலத்து முதல்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட்ஸை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அடுத்த ட்ரெண்ட் அடுத்த காலகட்டத்தில் வந்து இந்த ஸ்டீல் ரூஃபிங் ஷீட்ஸுக்கு தான் வந்து நிறைய தேவை மக்களிடத்துல இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு சரி இந்த ஒரு தொழிலை வந்து நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய முதலீடுலையும் சிறிய அளவுலையும் வந்து இங்கே சிட்கோ சுந்தராபுரத்தில் நாங்கள் ஆரம்பித்தோம். இறைவனுடைய மாபெரும் கிருபையாலும் என்னுடைய தந்தை அவர்களுடைய பெரிய முயற்சியாலும் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. பக்கத்தில் எங்கள் எங்கள் சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுந்தராபுரம் சுற்று வட்டார பகுதிகள் போத்தனூர், மலுமிச்சம்பட்டி, ஒத்தக்கால் மண்டபம், பொள்ளாச்சி வரைக்கும் கிணத்துக்கடவு, இந்த மாதிரி எங்களை சர்க்கிள்குள்ளேயே வந்து நாங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எங்களுடைய ஷீட்ஸை வந்து விற்பனை செஞ்சு ஒரு சிறிய சிறிய லெவலில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் பெருக்கிக்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கோவை மாவட்டம் மட்டும் இல்லாமல் சென்னையிலிருந்து சென்னை மாவட்டம், மதுரை, சேலம், திருச்சி, ஈரோடு, இந்த பக்கம் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், அவினாசி, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்டங்களுக்குமே எங்களுடைய ரூஃபிங் ஷீட்ஸ் வந்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இந்த ஸ்டீல் ஷீட்ல பல வண்ணங்கள்ல வந்து நீங்க உங்களுக்கு தேவையான கலர் சூஸ் பண்ணி உங்க வீட்டில் என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களோ அதுக்கு மேட்சிங்காவோ இல்லை நீங்க என்ன தொழிற்சாலை நிறுவ ஆசைப்படும் போது உங்கள் நீங்க விரும்புற கலர்ல வந்து இந்த ஷீட்டை நீங்க வந்து வாங்கி போட்டுக்க முடியும்.
பின்னாடி நீங்க பார்த்துட்டு இருக்கிறதா எங்களுடைய தொழிற்சாலை ஏஷியன் ரூஃபிங் ப்ராடக்ட்ஸ். இதுல தான் எங்களுடைய ஷீட்ஸ்கள்லாம் வந்து உற்பத்தியாகி கஸ்டமர்ஸ்க்கு பல்வேறு இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு வகையான இண்டஸ்ட்ரியல் ஷெட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் சதுரடியில் அமைந்திருக்கு எங்க தொழிற்சாலை. இந்த மாதிரியான ஷெட்டுகளுக்கும் எங்களுடைய ரூஃபிங் ஷீட்ஸ் வந்து அதிக அளவுல பயன்படுது. இதுல என்னென்ன மாதிரியான கலர்ஸ் வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட வண்ணங்கள்ல வந்து எங்ககிட்ட ரூஃபிங் ஷீட் சப்ளை பண்றோம். தமிழ்நாட்டிலேயே வந்து இத்தனை வண்ணங்கள்ல ரூஃபிங் ஷீட் ஸ்டாக் வச்சிருக்கிறது நாங்க ஒருத்தரா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமையா சொல்லிக்க ஆசைப்படுறேன். இன்னொன்னு, இந்த ரூஃபிங் ஷீட்ல ஒரு மாடல் மட்டுமே கிடையாது. இதுல நீங்க பல மாடல்ஸ், பல டிசைன்ஸ் நீங்க கொண்டு வந்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு வகையான ரூஃபிங் ஷெட்டுங்க. நம்ம நார்மலா வீட்டு முன்னாடி கார் பார்க்கிங்க்கு போடுறது, குடோனுக்கு போடுறது, இல்ல ஒரு உங்க வீட்டு மொட்டை மாடியில போடுறதுக்கு இது வந்து ஒரு வகையான டைல் ரூஃபிங். இது வந்து ஒரு வகையான நார்மல் ரூஃபிங் ஷெட்டு. இதுல இந்த மழை பெய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து முன்னாடி நம்ம டேப்பரா பெண்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறனால ஆட்டோமேட்டிக்கா கீழே தள்ளி கொடுக்கும். தண்ணி வந்து நீங்க வெளியில எங்கேயாவது வெளிப்புறத்துல தண்ணி விழுகிற மாதிரி உங்களுக்கு அந்த பெண்ட் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்து வந்துடும். ஸோ அது இது ஒரு வகையான ரூஃபிங் ஷெட்டு. இந்த ரூஃபிங் ஷீட்டே வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆர்ச் டைப்ல நீங்க பெண்ட் பண்ணி, சப்போஸ் ஒரு பர்கோலா மாதிரி ஒன்று போடணும், எனக்கு ஸ்ட்ரைட்டா இல்லாம ஒரு ஆர்ச் டைப்ல வந்து ஒரு கார் பார்க்கிங் ஷெட்டு பண்ணணும் அப்படின்னாலும் எவ்வளோ ஸ்பேன், ஹண்ட்ரட் அடி நூறு ஃபீட் ஸ்பேனா இருந்தாலுமே அந்த ஆர்ச்சை வந்து பெண்ட் பண்ணி இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி உங்க சைட்லேயே கொண்டு வந்து ரீச் பண்ணி கொடுக்குற அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து எங்ககிட்ட இருக்குது. அது வந்து இந்த கலர் ரூஃபிங் ஷீட்ஸை பத்தி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாம இந்த கடந்த ரெண்டு வருடமா வந்து நம்ம இந்த கொரோனானால லாக்டவுன்ல நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த லாக்டவுன் பீரியடை நாங்க எப்படி பார்த்தோம், எப்படி அணுகணும் அப்படின்னா, லாக்டவுன் வந்து நமக்கு ஒரு செட்பேக் மாதிரி தான். ஒரு அம்பை வந்து வேகமா இலக்கை நோக்கி பாயணும் அப்படின்னா அது எவ்வளவு துல்லியமாக வந்து பின்னாடி இழுக்கிறோமோ அவ்வளவு துல்லியமா அது போய் நம்ம வந்து இலக்கை தாக்கும். அதே மாதிரி அந்த லாக்டவுன் பீரியட்ல வந்து நம்ம தொழிலை வேற ஒரு கோணத்துல நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொண்டே சேர்க்கலாம் அப்படின்னு நாங்க எங்களுடைய ஊழியர்களோட எல்லாம் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணும்போது இது சார்ந்த ரூஃபிங் சார்ந்த வேற என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கு, வேற என்ன பொருள்லாம் நம்ம இங்க வச்சா நம்ம வாடிக்கையாளர்கள்ட்ட கொண்டே சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ரூஃபிங் ஷீட் அது போடுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்ட்ரக்சருக்கு தேவையான அந்த பைப்ஸ், ஸோ அது நாங்க வாடிக்கையாளர் கொடுக்குறோம். ஷெட் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் வந்து மழை பெய்யும் போது வந்து அந்த மழை தண்ணி போறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும் கஸ்டமர்ஸ்க்குலாம். அந்த தண்ணியை கொண்டு போய் நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி கரெக்டான இடத்துல ஒரு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பிட்டுக்குள்ள விடுறதோ இல்லை வேற ஏதோ எங்க அவங்க தண்ணி வந்து போகணும்னு நினைக்கிறாங்களோ அது கரெக்டான எவ்வளோ அடி ஸ்பேனா இருந்தாலும் அந்த கரெக்டா அந்த கட்டர்ஸ் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்டோர் பண்ற அளவுக்கு அதுக்கான அந்த கட்டர்ஸ் ஆகட்டும், இல்லை ஷீட்டை லே பண்றதுக்கு தேவையான அந்த ஸ்க்ரூஸு, எனக்கு ஃபுல்லா ஷெட்டு போட்டுட்டேன், எனக்கு உள்ள வெளிச்சமே வரல, பட் லைட்டிங்க்கு ஏதாவது ஒரு ஷீட் இருந்தா பரவாயில்ல அப்படிங்கும்போது அந்த லைட்டிங் ஷீட்ஸு, ஒரு வென்டிலேஷனுக்கு தேவையான அந்த டர்போ வென்டிலேட்டர்ஸ், ஸ்டீல் லூவர்ஸ், இது சம்பந்தமான she roofing sheet சம்பந்தமா என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கோ, எப்படி பண்ணலாம், எவ்வளவு சிறப்பா நம்ம வாடிக்கையாளர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், எவ்வளவு தரமா கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கறது இந்த ரெண்டு வருஷம் நாங்க உட்காந்து ஒரு எங்களோட டீம் கூட டிஸ்கஸ் பண்ணி அந்த மாதிரி பொருட்களையும் இப்போ நாங்க எங்க நிறுவனத்துல வந்து சேல் பண்றோம். அப்படிங்கறனால இப்போ ஒரு வாடிக்கையாளர் எங்களுக்கு கிட்ட வந்தாங்க, ஒரு ஷெட்டு போடணும்னு சொல்லிட்டு அந்த ஃபேப்ரிகேட்டரும் அந்த கஸ்டமரும் எங்க கிட்ட வந்தாங்கன்னா ஏ டு ஜெட் அத்தனை பொருட்களுமே இங்கிருந்தே வாங்கிட்டு போற அளவுக்கான ஒரு வசதிகளை நாங்க எங்களே ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். இப்போ இது ஒரு வகையான ரூஃபிங் ஷெட்டுங்க. இந்த ரூஃபிங் ஷீட் வந்து நம்ம டைல் ரூஃபிங் ஷீட் கிரீன் கலர்ல போட்டிருக்கோம், பசுமையை குறிக்கணும் அப்படிங்கறதுக்காக. அதுல இருந்து வர அந்த தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரெயின் வாட்டர் கட்டர்ல வந்து ஹார்வ ஹார்வெஸ்டிங்க்கும் போகும், மழைநீர் தொட்டிக்கும் போயிடும். ஒரு பக்க தண்ணி வந்து அந்த டைரக்டா செடிகளுக்கும் போயிடும். அதனால எந்த வகையிலுமே மழை நீரும் வேஸ்ட் ஆகாது. நீங்க ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜுக்கும் அந்த தண்ணியை வந்து நீங்க கொண்டு போய் விட்டுக்கலாம். இது ஒரு வகையான டைல் ரூஃபிங் ஷெட்டு. எங்ககிட்ட ஏன் வந்து கஸ்டமர்ஸ் அதிகமா ஆனாங்க, நாங்க எப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க எங்களால பரவ முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாடிக்கையாளர்களாக வாருங்கள், நண்பர்களாக செல்லுங்கள். அதாவது எங்களுடைய குறிக்கோள் வந்து பொருளை வந்து அவங்க கொண்டு விற்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம வர்ற புது புது மனிதர்களை வந்து எங்களுடைய நண்பர்களாக்கிக்கணும், மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுதான் வந்து இந்த தொழிலை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அப்படிங்கிறனால ஏற்கனவே எங்ககிட்ட ஷீட்ஸ் எடுத்தவங்க, பர்ச்சேஸ் பண்ணவங்க திரும்பவும் வந்து எடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலை ஏற்படும். எங்ககிட்ட இப்போ வந்து ஷீட் எடு நாங்கள் கொடுக்குற ஆட்களே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸாக தான் இருப்பாங்க. ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து திரும்பவும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் எங்களோட ஆதரவு இருக்கிறனால தான் வந்து அவங்க மற்றவங்க கிட்ட போய் ரெஃபர் பண்ணும் போதும் ஸோ அந்த மாதிரி வந்து அந்த நெட்வொர்க் பெருசாகிட்டே போறனால தான் வந்து எங்களால் இந்த அளவுக்கு கால் ஊன்ற முடிந்தது தமிழகத்தில். என்னுடைய குடும்பத்தினருடைய ஆதரவும் மிகப்பெரிய அளவில் இருந்ததுனால தான் வந்து எங்களால் இவ்வளவு சாதிக்க முடிஞ்சது. என்னுடைய தந்தையாகட்டும், என்னுடைய தாயாராகட்டும், என்னுடைய மனைவியாகட்டும், அனைவருமே வந்து அவங்களுடைய அந்த மேலான பெரும் ஆதரவு எனக்கு கொடுக்கறனால தான் இந்த அளவுக்கு என்னால் முன்னேற முடிஞ்சது. கல்லூரி படிக்கிற காலத்திலேயே வந்து நமக்கு பெரிய உத்வேகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் அவர்களை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர்களுடைய பேச்சு, சிந்தனைகள், அவருடைய புத்தகங்கள் என்னை நிறைய கவர்ந்திருக்கு. அவர் இன்னும் சொல்ல போனா அவர் வீசிய விதையிலிருந்து முளைத்து வந்த செடி சின்ன செடி தான் நான் அப்படின்னு நான் சொல்லிக்குவேன். அதனால நம்ம நம்ம மனசுல இருக்கிற சிந்தனைகள், கருத்துக்களை வந்து மற்ற மாணவர்களுக்கும் நம்ம கொண்டு நம்ம சேர்க்கணும் அப்படிங்கறதுனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா நிறைய பள்ளிகள், கல்லூரிகளுக்கும் வந்து நிறைய மாணவர்களிடத்துல போய் வந்து நிறைய இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்பை பத்தின ஒரு அவேர்னஸ் ஸ்பீச் கொடுத்துருக்கிறேன். தனியா தொழில் செய்யறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, அப்படி செய்யும் போது நீங்க என்னென்ன பண்பை வளர்த்துக்கணும், என்னென்ன குவாலிட்டிஸ் உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல மாணவர்கள், பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் மத்தியில நான் உரை உரையாற்றி இருக்கிறேன். இந்த கடைசி இரண்டு வருடங்களா கொரோனாவனால மக்கள் பெரிதும் அவதிப்படுகிறார்கள். அவங்களுக்கு வந்து இந்த உணவினால் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு பல ஏழைகளுக்கு வந்து உணவு தயார் செஞ்சு நாங்க கொடுத்துருக்குறோம் இந்த ரெண்டு வருஷம் லாக்டவுன்லயுமே.
அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு செய்தி என்னை மனதளவுல ரொம்ப ரொம்ப பாதிச்ச ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பல குழந்தைகள் வந்து பெற்றோர்களை இழந்திருக்காங்க இந்த கொரோனா மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு, தந்தை அல்லது தந்தை தாய் இருவரையுமே இழந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க பலாயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து தந்தை தாய் இழந்திருக்கிறாங்கன்னு கேள்விப்பட அந்த செய்தி அறிஞ்சோன்னா நான் ஒரு சிறு முயற்சியா இந்த மாதிரி கொரோனாவால பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு கல்வி செலவை என்னால் முடிந்த கல்வி செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம். அதை பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கு உதவியை நாடினாங்க. அவங்களுக்கு என்னால் ஆன உதவியை நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேன். அது செஞ்சதன் காரணமாக எனக்கு தமிழ்நாடு கொரோனா ஹீரோஸ் அவார்டு அப்படின்னு சொல்லியும் இந்த வருடம் எனக்கு அது கொடுத்து பெருமைப்படுத்தினாங்க. அது என்னுடைய வாழ்நாளில் மிகச்சிறந்த ஒரு விருதா நான் கருதுறேன். அது மட்டும் இல்லாம சிறந்த தொழிலதிபர் விருது ரெண்டாயிரத்தி இருபது, பெஸ்ட் யூத் இன்ஸ்பிரேஷன் அவார்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இந்த மாதிரி பல விருதுகளை கொடுத்தும் வந்து என்னை நிறைய பேர் ஊக்குவிச்சிருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா நான் கருதுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய ரூஃபிங் ஷீட்ஸ் வந்து அத்தனை மாவட்டங்களையுமே நாங்கள் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊர்லயும் நான் ஒவ்வொரு டீலர்ஸ் இருக்கிறாங்க. இல்ல இப்ப நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்களுக்கு ஏதாவது டீலர்ஷிப் இதுல வேணும் அப்படின்னாலும் எங்களை நீங்க அணு அணுகலாம், தொடர்பு கொள்ளலாம். இப்ப நாங்க இந்தியா முழுக்க எங்களுடைய ஷீட்ஸ் வந்து பக்கத்து ஸ்டேட்ஸ் கேரளா ஆகட்டும், கேரளாவுக்கு கொடுக்குறோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அந்த மாதிரியான பக்கத்துக்கு ஸ்டேட்ஸ்க்கும் கூட எங்களுடைய ரூஃபிங் ஷீட்ஸ் அனுப்புற அளவுக்கு வந்து நாங்க ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அடுத்த கட்ட இலக்கா நாங்க எதை வந்து குறிக்கோளா வச்சிருக்கோம் அப்படின்னா, இன்னும் பல இதுல என்னென்னலாம் வந்து புது புது வகையான ஷீட்ஸ் இந்த மார்க்கெட்ல, ரூஃபிங் ஷீட்ஸ் மார்க்கெட்ல அந்த பேட்டர்ன் டைப்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில நிறைந்த தரத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இது இந்தியா மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இந்த ரூஃபிங் ஷீட்ஸை வந்து நாங்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதான் எங்களுடைய இலக்கு. அதை நோக்கி தான் நாங்களும் எங்களுடைய ஊழியர்கள் அணியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
வாடிக்கையாளராக வாருங்கள், நண்பர்களாக செல்லுங்கள். இது எத்தனை பேருக்கெல்லாம் சாத்தியம்னு தெரியல. ஆனால் இந்த இளைஞர் ரொம்ப நேர்த்தியாக இதை அழகாக செஞ்சிட்ருக்காரு. அதனால தான் இந்த வயசில் இப்படி ஒரு வெற்றியை வந்து அனுபவிச்சிட்ருக்காரு. இந்த வெற்றின்றது தொடர் வெற்றியாக மாறணும். இவருடைய சமூக சிந்தனைகள், சமூக பொறுப்புணர்வுகள் இன்னும் தொடர்ந்து நீடிக்கணும். ஸோ இந்த தொழில் சார்ந்து இவர் இயங்கக்கூடிய இந்த தொழிலில் நீங்களும் ஈடுபடணும்னு நினச்சாலோ, அல்லது இதை சார்ந்த ஒரு பயன் உங்களுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு ஒரு ஆலோசனை வேணும்னாலோ எப்போவுமே இவரை தொடர்பு கொள்ளலாம். இவருடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அதுக்கு உதவி செய்வாங்க. ஸோ இவருடைய வெற்றிக்கான பயணத்திற்கு நம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். பொருளாதார வளர்ச்சின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான செயல்பாடாகும். அந்த பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு மாற்றத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறவர் தான் அப்துல் கலாம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ரூபன் அவர்கள். இவர் இந்த அறக்கட்டளை ஏன் ஆரம்பித்தார், அதன் பின்னணி என்ன, அதற்கு பிறகு இந்த அறக்கட்டளை மூலமாக என்னெல்லாம் இவர் செஞ்சிட்டு இருக்காரு, அதனுடைய எதிர்கால திட்டம் என்ன அப்படிங்கிறத ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம்.
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஃபவுண்டேஷனோட மேனேஜிங் ட்ரஸ்டி டாக்டர் ரூபன் பேசுகிறேன். நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து குடும்ப பொருளாதார முன்னேற்றம், அதாவது ஒரு குடும்பத்தை வந்து பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட் பண்ணுறது, அந்த வழிபாடு வழியாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு வருஷமாக செயல்பட்டுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே டென் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ச சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கலாம் ஐயா உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் வச்சுக்கோங்க, கனவு காணுங்க, உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ணுங்கன்னு சொன்னார். அப்போ அந்த லட்சியம் நம்ம என்ன பயணம், என்ன லட்சியத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நான் குழம்பிட்டு இருந்தப்ப எனக்குன்னு ஒரு லட்சியத்தை வந்து இறைவன் கொடுத்தாரு. அந்த அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணி குடும்ப பொருளாதார முன்னேற்றத்தை மையமாக வச்சு நான் இந்த கனவை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சேங்க. ட்ரஸ்டி வந்து ஒரு எட்டு பேர் சேர்த்து படிப்படியாக கொண்டு வந்த விஷயம் சார். மற்ற அறக்கட்டளையை விட சற்று வேறுபட்டு குடும்ப பொருளாதார முன்னேற்றத்தை மையமாக வச்சு இதை வந்து நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த திட்டம் வந்து மக்களுக்கு நேரடியாக செயல்படுத்துகிற திட்டம். இதில் இடைத்தரகரோ அதாவது ஒரு புரோக்கர்ஸோ அந்த மாதிரி யாருமே இதில் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாயிட்டு மக்களுக்கு வங்கி கணக்கு மூலியமா வங்கி கணக்கு மூலியமா நேரடியாகவே பணத்தை வந்து நாங்கள் செலு செலுத்துகிறோம், சரிங்களா? அதில் வந்து அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற விதமாக வட்டி கடனில் இருக்கிறது, கந்து வட்டியில் இருக்கிறது, தொழில் டெவலப்மெண்ட்டு, அந்த மாதிரி விஷயங்களை, கல்விக்காக கஷ்டப்படுற குடும்பங்கள், இதை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டு நேரடியாக களப்பணி ஆய்வு மேற்கொண்டு அதை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி குடும்பத்துக்காக நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்துகிறோம். டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவோட கனவு கூட சொல்லலாம். இது வந்து மகனே உன் வாழ்வில் துன்பத்தில் தோழும் யாராவது ஒருவரின் வாழ்வில் நீங்கள் ஏதேனும் ஒரு மாற்றத்தை உருவாக்கி அவரை துன்பத்திலிருந்து மீட்டெடுத்து அவர்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வேயானால் மனிதனாய் பிறந்த பலனை நீ முற்றிலும் அடைகிறாய் என்று சொல்லி அப்துல் கலாம் அவர்கள் வந்து நம்மளுக்கு எடுத்துரைச்சாங்க. அதை மையமா வச்சு கலாம் ஐயாவோட கனவை வந்து நம்ம செயல்படுத்துற விதமா வச்சு நம்ம இதை செயல்படுத்திட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க இது வந்து மக்களுக்காக உண்மையான சேவையாகும். தனி மனித வளர்ச்சிக்கு குடும்ப வளர்ச்சி, அது வந்து தனி மனிதன் வந்து குடும்ப இருக்கலாம், குடும்ப தலைவராக இருக்கலாம், குடும்ப தலைவியா இருக்கலாம், சரிங்களா? தனி மனித பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற ஒரு எங்கள் அறக்கட்டளையோட முக்கிய நோக்கமாகும், சரிங்களா? இதை சேவை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சேவை பணிகள் யாதெனில் ஒரு தனி மனித குடும்பத்தை நிரந்தரமாக பொருளாதார முன்னேற்றம் அடைய செய்வது, சரிங்களா? டெம்பரவரியாக செய்யறதில்ல, படிப்படியாக அவங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்து நிதிகளும் இது வழங்கும். அது என்னென்ன நிதின்னு கேட்டிங்கன்னா கல்விக்கான நிதி உதவிகள், சரிங்களா? தீராத வட்டி கடன்ல சிக்கி தவிக்கும் குடும்பங்கள், இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நேரடியாக களப்பணி ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அது எலிஜிபிளாக இருக்காங்களா, டிசிப்ளினாக குடும்பமான்னு பார்த்து அவங்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் நாங்கள் செலுத்திடுவோம்.
பயனடைஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தற்போதைய நிலைக்கு வந்து கல்விக்காக நிதி உதவி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண நிதி உதவிகள், இறப்புக்கான நிதி உதவிகள். ஒரு பயனாளியாக எங்கள் பயனாளியாக சேர்றவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இறுதி சடங்குக்கான நிதி உதவி, இறந்த தகவல் ஃபவுண்டேஷனுக்கு தகவல் தெரிஞ்ச உடனே ஸ்பாட்டுக்கே போய் நாங்கள் பணத்தை வந்து நேரடியாக கொடுத்துருவோம் இறுதி சடங்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கான விருதுகள் வாங்கியிருக்குங்க. சர்வதேச விருது வந்து நூறு விருது வாங்கியிருக்கிறோங்க. ஒரு சர் அதாவது இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது விருது வாங்கியிருக்கிறோங்க. சரிங்களா? இது வந்து பாராட்டுகள் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நான் அதெல்லாம் நான் எதிர்பார்க்கறதில்ல, அது தானாக வந்துட்டே இருக்கு. சரிங்களா? நம்ம செய்கிற சேவையை பார்த்து எனக்கு சேவைக்கான அடித்தளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலாமையா எனக்கு ஒவ்வொரு சேவை செய்யும் போது எனக்கு வந்து இன்னும் அதிகமான தூண்டுதல் தான் வருதுங்க. இது வரைக்கும் செஞ்சதில் கலாமையா செஞ்ச சர்வீஸில் நம்ம வந்து ஒரு அஞ்சு சதவீதம் கூட செய்யலை. அது ஒரு அஞ்சு சதவீதமாவது பூர்த்தி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு பத்தாயிரம் குடும்பம் வந்து செலக்ட் பண்ணீங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு பத்தாயிரம் குடும்பங்கள் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு குடும்பத்தையும் கடன் இல்லாமல் நாங்கள் ஆக்கி காட்டுவோம். இதுக்கு வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஃபவுண்டேஷன் வந்து உங்களுக்கு சபதம் ஏற்றுக்கிறோம் இன்றைய நாள்ல இருந்து.
கடன் வாங்குறவங்க கவலையும் சேர்த்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கடன் வாங்குறவங்களுடைய கவலைகளை வந்து போக்கி அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு வழிவகை செஞ்சிட்ருக்காரு. ஸோ இந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய குடும்பங்களுடைய பின்னணி வந்து கடன் நாள் இல்லாமல் சுயமாக சிந்திச்சு சுயதொழில் செய்து அவங்க குடும்ப முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து நிறைய செயல்பாடுகள் செஞ்சிட்ருக்கிறத பார்த்தோம். ஸோ இந்த செயல்பாடுகள் இன்னும் தொடர்ந்து வெற்றியை கொடுக்கணும், இன்னும் நிறைய குடும்பங்களுக்கு இவர் உதவி செய்யணும், நிறைய மாணவர்களை வந்து இவர் உருவாக்கணும். அப்துல் கலாம் ஐயாவின் கனவுகள் மெய்ப்படுவதற்கு உழைக்கக்கூடிய ரூபன் அவர்களுக்கு நம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். நிறைய மரக்கன்றுகளை நட்டு பசுமையான சூழலை உருவாக்க வேண்டும் அப்படின்றது தான் அப்துல் கலாம் ஐயாவினுடைய கனவாக இருந்துச்சு. அந்த கனவை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் இருக்கக்கூடிய கிரீன் Era அமைப்பு. இந்த கிரீன் Era அமைப்பு மூலமாக பல்வேறு சமூக பணிகள் முக்கியமாக பசுமை சார்ந்து நடந்துகிட்டு இருந்தால் கூட சமீபத்தில் நாம் வந்து மக்கள் ஊடக மையம் ஊடக ஒத்துழைப்போடு கலந்துக்கிட்டது குறுங்காடு அமைக்கக்கூடிய ஒரு பணி தான். ஸோ அந்த குறுங்காடு அமைக்கக்கூடிய பணியினுடைய தொகுப்பை நாம் பார்க்கலாம்.
கிரீனிடா சுற்றுச்சூழல் அமைப்பை வந்து நீடாமங்கலத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கினோம். இந்த நான் வசிக்கிற அந்த குடியிருப்பு பகுதியில் தான் முதன் முதல்ல ஒரு ஒரு பத்து பேரோடு அதை தொடங்கினோம். அதை தொடங்கி மரங்கள் நடுறதை தான் பிரதான பணியாக இப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த குடியிருப்பு பகுதியில் மரங்களை நட்டு அதை முகநூலில் பதிவிட்டோம். பதிவிட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் இது ஒரு நல்ல செயலாக இருக்குது அப்படின்ட்டு நாங்களும் மரம் நட வரோம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தராக இணைஞ்சாங்க. நாங்கள் இப்போ வந்து தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் சென்னையில் பணிபுரிகிறேன். ஒரு வாரம் முழுவதும் அங்கே சென்னையில் இருப்பேன். அங்கே வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புவோம், சனி ஞாயிறு ஊர் சொந்த ஊருக்கு வருவோம், நீடாமங்கலத்துக்கு வருவோம். திரும்ப ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பி சென்னைக்கு போயிட்டு இந்த ஒரு வாரம் சென்னையிலையும் ரெண்டு நாள் இங்கேயும் இருப்போம். இந்த ரெண்டு நாள்லேயும் இந்த பணிகளை மரக்கன்றுகள் நடுறதை பண்ண செய்வோம். நீடாமங்கலத்தில் ஒரு இருபது வருஷமாக குப்பை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல பகுதியில். நீடாமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், அது ரயில்வே துறைக்கு சொந்தமானது, தென்னக ரயில்வேக்கு சொந்தமான இடம். அதேமாதிரி அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம். கிரீன் போய் அதில் ஈடுபட்டு அந்த அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் தென்னக ரயில்வே அதிகாரிகளுக்கும் ஒரு கடிதம் இமெயிலே அனுப்பிச்சிருந்தோம். அவங்க அனுமதியும் கொடுத்தாங்க, நீங்கள் நடுங்க அப்படின்னு. ஐஓசிஎல், சென்னையில் உள்ள ஐஓசிஎல் வந்து மரக்கன்றுகளை வாங்கி கொடுத்தாங்க. வேலியெல்லாம் அமைக்கிறதுக்கு இங்கே உள்ள எக்ஸ்னோர் அமைப்பு முன் வந்தாங்க.
எக்ஸ்னோரா அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது எக்ஸலண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் முதல் இரண்டு எழுத்து, அப்புறம் நாவல் அப்படிங்கிற வார்த்தையின் முதல் இரண்டு எழுத்து, ரேடிக்கல் அப்படிங்கிற வார்த்தையின் முதல் எழுத்து, இரண்டு எழுத்துக்களை சேர்த்து எக்ஸ்னோரா. அதாவது ஒரு எந்த ஒரு திட்டமும் எப்படி இருக்குன்னா, இது பார்த்தவங்க எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லணும், ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது வந்துங்கன்னா நாவல், புதுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ரேடிக்கல்னா தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த இடம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த எக்ஸலண்ட் நாவல் ரேடிக்கல் என்கிற எக்ஸ்னோராவுடைய விரிவாக்கம். இப்போ இந்த நம்ம நிற்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நீடாமங்கலத்தில் ஒரு குப்பை மேடு, பல ஆண்டுகளாக ஒரு குப்பை மேடாக இருந்த இடம் இன்றைக்கு ஒரு வனமாக மாறுகிறது.
இந்த கிரீடா சுற்றுச்சூழல் அமைப்பு இப்போது குறுங்காடு ஆற இன்றைய தினம் நாங்கள் மரக்கன்றுகள் நட்டு மிகப்பெரிய திருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக இங்கே குப்பை மேடாக குப்பைகளை கொட்டி கொண்டு இருந்தார்கள். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டாங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மக்கள் ப டூ வீலர்களையும் கார்களையும் மூக்கை பிடித்து கொண்டு சென்று கொண்ட இடம். இன்றைய தினம் இதை ஒரு மாத காலமாக களப்பணியிலே முன் முன்னெடுத்து இந்த இடத்தை குப்பையிலெல்லாம் அகற்றிவிட்டு இன்றைய தினம் குழிகளை போட்டு மரக்கன்றுகளை நடுகிறோம்.
கிரீன் நீடா குறுங்காடு ஆறு ஆறாவது குறுங்காடு அமைக்கின்ற பணியை இன்று துவக்கி வைத்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்று காலை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கின்றார்கள். மிக சிறப்பான ஒரு திட்டம், மிக வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம்.
அன்பு சகோதரர் செந்தூர் பாய்க்கும் அதாவது முதல் முதல்ல.
ஒரு.
நல்ல தகவல் கொடுங்க. நீங்க ஏன் திரும்ப திரும்ப நான் கிட்டத்தட்ட பதினெட்டு வேலையாட்சியில் படித்தேன்.
கூடிய ஒரு வார்த்தை நீங்களும் பயன்படுத்துகிறீங்க. தமிழ்நாட்டு ஒரு தனியார் பள்ளியில வேலை பார்க்குறாரு. நிஜமாவே இன்னைக்கு இங்க இருக்கிற ஒருத்தருக்கு ஹீரோ அவார்டு கொடுக்கணும்னா நான் இதுக்கு தான் கொடுப்பேன்.
இது வந்து ஊர்கூடி தேர் இழுக்கிறோம். இதில் ஒரு அமைப்பு இல்லை. இப்போ இந்தியன் ஆயில் கார்பரேஷன், ஆன்மீகம் ஆனந்தம், இப்படி பல்வேறு அமைப்புகள், ரோட்டரி, லயன்ஸு, கிரீன் நீடா, அப்படி எண்ணற்ற அமைப்புகள், ஊருணி, இங்கே இந்த பகுதியில் இருக்கிற நிறைய அமைப்புகள் இந்த பசுமைக்காக பணி செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கி ஈரோடிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க, சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க, பல்வேறு ஊர்களிலிருந்தும் பலர் இதில் வந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள்.
நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நம்ம திருவாரூர் பொறுத்த மட்டும் ஒவ்வொரு சாலையிலும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய நீர்நிலைகளும் நீர்வழி பாதைகளும் இருக்கிறது. அதை வந்து கண்டிப்பாக மீட்டெடுக்கணும் என்று இன்றைய கூட்டத்திலே நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இரநூறுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை மீட்டெடுத்திருக்கோம்.
நான் வந்து பக்கத்தில் கீழவன்னிப்பட்டு என்ற கிராமத்தை சேர்ந்தனா. இப்போ நம்ம எக்ஸ்னோரா அமைப்பு, அதே போல் கிரீனீட் அமைப்பு, இந்த அமைப்புகள்லாம் மிகப்பெரிய அற்புதமான அருமையான பணியை செய்து கொண்டிருக்கிறது.
இப்போ கூட இந்த கொரோனா காலத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு பத்திரிக்கை வாயிலாகவும் TV வாயிலாகவும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு கு குப்பை கிடங்கு. இந்த குப்பை கிடங்கை மாற்றி இப்படி ஒரு பசுமையை ஏற்படுத்தி கொடுத்த கிரீனிடாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீடாமங்கலத்தில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய பழக்கம் எனக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏற்பட்டது. அந்த வகையில் அவர்களோடு நடத்துகின்ற நிகழ்ச்சிகள் அனைத்திலும் நான் கலந்து கொண்டு அவர்கள் எடுக்கிற முன்னெடுக்கிற நிகழ்வுகளிலே நானும் பங்கெடுத்து கொண்ட ஒரு பெரும் பாக்கியத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
வருகின்ற தலைமுறைகளை செழிப்பாக வாழ வைக்க வைப்பதற்காக இன்றைக்கு இரவும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விவசாயிகள் சார்பாக, எங்களுடைய கரிகாலன் உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு சார்பாக, திருவாரூர் மாவட்டத்தினுடைய அனைத்து உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மட்டுமல்ல, இங்கே வைக்கிற மரங்களுக்கு தண்ணி ஊற்றுகிற பணியையும், அவர்களை எங்களை அழைக்கும் பொழுது அங்கே சென்று மரங்கள் வைக்கிற பணியையும், அந்த மரங்களை பேணுகிற பணியையும், அந்த மரத்தை பேணுவதோடு மட்டுமல்லாமல் அந்த மரத்தினுடைய செயலை, அந்த ஆக்சிஜன் வெளிப்பாட்டை, அந்த பசுமை காக்கிற சூழலை மக்களுக்கும் வெளி எடுத்து வைத்து விழிப்புணர்ச்சியை செய்து இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரளயமான ஒரு அமேசான் காட்டை இந்த நீடாமங்கலம் காடாக, வனக்காடாக மாற்றுவோம், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி என்எஸ்எஸ் மாணவ மாணவியர்கள் எல்லாம் நீடாமங்கலத்து மன்னார்குடியிலிருந்தும் பூண்டி கல்லூரியிலிருந்தும் இங்கே பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்களும் என்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்தவர்களும் அவருடைய பேராசிரியர்களும் இங்கே வந்து மரங்களை நட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் பூண்டி புஷ்பங்கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர். விழாவில் பங்கு பெற்ற பிறகு ஒவ்வொரு மாணவிகளும் தான் ஒவ்வொருத்தரும் இதே போல் ஒரு குறுங்காடு எங்கள் கிராமங்களில் அமைத்து தமிழ்நாட்டின் வனத்துறை வனப்பரப்பை மிக அதிக அளவில் கொண்டு செல்வோம் என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நான் எங்கள் காலேஜ்லேருந்து இதை முன்வைத்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் குறைஞ்சது ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களால் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் ஐநூறு கன்று நட்டிருக்கோம். ஒரு கிராமத்தில் நம்ம போய் ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அந்த ச அந்த இடத்துல வந்து ஒரு புது தோட்டமாக கொண்டு வந்ததில் நாளை வருங்காலத்தில் வந்து பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கும்.
மன்னை ராஜகோபாலசாமி அரசினர் கலைக்கல்லூரி மன்னார்குடி நாட்டு நலப்பணி திட்டம் தின் சார்பாக இன்று முனைவர் சா ஆகாஷ் திட்ட அலுவலர், என்னோடு உடன் பணியாற்றுகிற நண்பர் முனைவர் பிரபாகரன் திட்ட அலுவலர் இருவரின் தலைமையின் கீழ் எங்கள் கல்லூரி மாணவர்கள் கிரீன் நீடா அமைப்பு சார்பில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மரம் நடு விழாவில் நாங்கள் கலந்து கொண்டமைக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அசிங்கமாக ஒரு குப்பையான மேட்டில் இருந்த ஒரு இடத்த வந்து அவ்வளோ அருமையாக ஒரு கன்றை ஊனி அது முளைச்சி வந்து அது உள்ள பயனை எடுக்கும் போது எவ்வளோ சந்தோஷம் அது மாட்டம் கிடைக்கிது நம்மளுக்கு. இதை யார் யார் பார்க்குறீங்களோ எல்லார் வீட்லேயும் கன்றை நட்டு நல்ல வளர்ச்சியோடு நம்ம நாட்டு மக்கள் வந்து எல்லாரும் உபயோகிக்கணும்.
நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுடன் கலந்து மூவாயிரம் மரக்கன்றுகளை நட்டு இன்று சிறப்பாக பணி செய்துள்ளோம். இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று கிரீன் Era மேன்மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கும்.
எல்லாரும் இதில் இணைஞ்சி வராங்க. எங்களோட சக ஊழியர்கள், என்னோட பணிபுரிகிற ஊழியர் இருக்காங்க, நண்பர்கள், நீ நீடாமங்கலத்தில் நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதில் இணைஞ்சி வந்தது தான் இந்த இவ்வளோ அளவுக்கு சக்ஸஸாக இதை பண்ண கொண்டு போக முடிஞ்சிச்சு.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்கும். மூவாயிரம் மரக்கன்றுகளை இன்றைக்கு நடவு செய்திருக்கின்றோம். அதனையும் வளர்த்து ஆளாக்கி நீடாமங்கலம் மைய மையத்திற்கு தேவையான மக்களுக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்கக்கூடிய குறுங்காடாக இந்த குறுங்காடு விளங்கும்.
வன அறிவியல் கல்லூரி, வனக்கல்லூரி கோவையில் இருக்கக்கூடிய நிறுவனம், அவங்களுடைய வழிகாட்டுதல் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற திரு அக்கினோ மியாவாக்கி அவர்களுடைய அந்த முறை எல்லாவற்றையும் இணைத்து, அதாவது குறைந்த இடத்தில் நிறைய மரங்களை வளர்ப்பது, அதில் அந்த பல்லுயிர் சூழல், இந்த உலகம் என்பது மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, இதில் இருக்கக்கூடிய பல்லுயிர் பாதுகாப்பு என்பதும் மிகப்பெரிய முக்கியம். அதற்கான ஒரு இடமாகவும் இது மாறும்.
கிரீனீடா அமைப்பு சார்பாக இன்று உருவாகியுள்ள ஆறாவது குறுங்காட்டிற்கு தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய மாநில குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இந்த பணியை நாங்கள் வந்து ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு பொக்லின் வச்சு ஆரம்பித்தோம். அன்றைக்கி எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் சார்ட்டே சொல்லிட்டேன், எப்படி சார் நம்ம இதை பண்ண போகிறோம், ரொம்ப கஷ்டம், எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை சார் இது அப்படின்னு நான் சார்ட்டே சொல்லிட்டேன். சார் நீங்கள் நடக்கும் பாருங்க திவாகர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி இப்போ வேலி போட்டு குழி போட்டு இப்போ மரத்தை இன்றைக்கி நட்டுட்டோம். இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதமாக எங்கள் ஊரில் மழை இல்லை, இன்றைக்கி நல்லா மழை பெய்யுது.
இன்றைக்கி மரக்கன்றுகளையெல்லாம் வச்சு முடித்தோம். நல்ல மழை வந்திருக்கு. இலுப்ப மரம் நட்டாவே மழை வரும்னு சொல்லுவாங்க. நான் நாங்கள் இலுப்ப மரம் நட்ட அன்றைக்கே மழை வந்துருச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
தென்னக ரயில்வே துறை மற்றும் அறநிலையத்துறைக்கு சொந்தமாக இருந்திருக்கிற ஒரு இடத்துல குப்பைகள் கொட்டி அசுத்தமாக இருந்தது. பல்வேறு மக்களும் பார்த்துட்டு போயிருக்காங்க. எத்தனை பேர் புகார் கொடுத்துருக்காங்க. எதுவுமே நடக்காத ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்த ஒரு பசுமையான இடமா மாற்றுறதுக்கு அரசுடைய ஒத்துழைப்போடையும் அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்போடையும் பல்வேறு தன்னார்வலர்கள் அமைப்புகள் ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கு மாணவர்களுடைய பக்கபலமும் ஒரு காரணமாக இருந்திருக்குது. கிரீனிடா அமைப்பினர் செஞ்ச இந்த களப்பணின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. நீடாமங்கலம் பகுதிக்கு வந்து இனிமேல் போகக்கூடிய ஒவ்வொருத்தருமே அந்த குப்பையை தாண்டி ஒரு பசுமையான இயற்கையான ஒரு வாயுவை வந்து சுவாசிக்கக்கூடிய அளவுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ இவங்களுடைய களப்பணிகள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு நம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும் அப்படின்னு மாணவர்கள்ட்ட ஊக்கப்படுத்திட்டு இருந்த அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கனவுகளை செயல்படுத்தக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் இவர்களுடைய களப்பணிகளை வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கும். கனவுகளை மெய்ப்பட செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.